ஆன்லைனில் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ண பிறகு மினிமம் 15 டேஸ் கழிச்சு தான் கவுன்சிலிங் லிஸ்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு யாருக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆல் போஸ்ட் குரூப் இருக்குங்களா, அதுக்கு தான் ஃபஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு, இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போஸ்ட், இது இல்லாமல் மற்ற எல்லா ஜாபும் சேர்ந்த ஒரு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டைப்பிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அது பிறகு தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கு உள்ள கவுன்சிலிங் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண எல்லாருமே கவுன்சிலிங் கூப்பிடுவாங்களா அப்படின்னா முதல் கட்டத்தில் எல்லாருக்கும் கூப்பிட மாட்டாங்க. முதல் கட்டத்தில் 1:1.5 ரேஷியோவில் தான் கூப்பிடுவாங்க. அதாவது நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணது 1:3, அதில் பாதி பேரை தான் முதல் கட்டத்தில் கூப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு தேவைப்படும் போது அடுத்த பாதி பேர், அடுத்த பாதி பேர், அப்படி தான் ஒவ்வொரு கட்டமாக கூப்பிடுவாங்க. லாஸ்ட் டைம் கவுன்சிலிங் நடந்தபோது 3 கட்டமாக நடந்துச்சு. அதனால் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்துச்சு. அதனால் கவுன்சிலிங் போகிற எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இதில் நிறைய பேர் ஆப்சண்ட் ஆவாங்க. சில பேர் வந்து சர்டிஃபிகேட்டை வந்து தப்பாக உங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அதனால் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சில வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் பண்ணாமல் சில கேட்டகரிக்கு நெக்ஸ்ட் இயர் அப்படியே கேரி ஓவர் ஆகிருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஜேஏ விஓக்கான கவுன்சிலிங் லிஸ்ட்டு. இது பழைய லிஸ்ட்டு, உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக காட்டுறேன். புது லிஸ்ட்டு வந்த பிறகு நான் link கொடுக்குறேன், அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மாதிரி typist, steno typist, forest department post எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் வரும், தனித்தனியாக வரும். வந்த பிறகு உங்களுக்கு நான் அந்த link கொடுக்குறேன். இதில் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கவுன்சிலிங் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். சிவி லிஸ்ட்டில் உங்கள் நம்பரை எப்படி செக் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இந்த கவுன்சிலிங் லிஸ்ட்டில் உங்கள் நம்பரை செக் பண்ணணும். அடுத்தது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரைக்கும் கவுன்சிலிங் நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். அடுத்தது கவுன்சிலிங் எங்கே நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் போட்டிருக்காங்க. அதாவது இங்கே சென்னையில் மவுண்ட் ரோடில் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் இருக்கும். மவுண்ட் ரோடில் கவர்மெண்ட் எஸ்டேட்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் இருக்கும். அங்கே தான் உங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும். இந்த கவுன்சிலிங் பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து எல்லாருக்கும் தனித்தனியாக இன்டிமேஷன் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா உங்கள் ரிஜிஸ்டர்ட் ஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க, மெயிலுக்கு வந்து மெயில் அனுப்பிடுவாங்க. போஸ்டரில் எதுவுமே அனுப்ப மாட்டாங்க. இந்த கவுன்சிலிங் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆன அடுத்த நாளில் கவுன்சிலிங் மெமோ ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மெமோவை எல்லாருமே இண்டிவிஜுவலாக டவுன்லோட் பண்ணிக்கணும். இண்டிவிஜுவல் மெமோ தான் அது. ஒவ்வொருத்தருக்கும் என்ன மெமோ இருக்கோ அந்த மெமோவை டவுன்லோட் பண்ணிக்கணும். இது இருந்தால் தான் நீங்கள் கவுன்சிலிங் பில்டிங்குள்ளே உள்ளவே போக முடியும். இதுதான் அந்த கவுன்சிலிங் மெமோ. இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு link வந்த பிறகு நான் link கொடுக்குறேன். இதில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் இருக்கும், அதாவது பொருள். இது வந்து விஏஓ, ஜேஏ மற்ற போஸ்ட்டுக்கு உள்ள கவுன்சிலிங் மெமோ.
இப்போ நீங்கள் பார்க்குறது டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்குள்ள கவுன்சிலிங் மெமோ. இது வந்து ஸ்டெனோ டைப்பிஸ்டுக்குள்ள கவுன்சிலிங் மெமோ. இந்த மெமோவுக்கு ரைட் கார்னரில் QR code இருக்குது பார்த்தீங்களா? இந்த QR கோடை ஸ்கேன் பண்ண பிறகு தான் உங்களை அந்த பில்டிங்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. உங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, மற்ற யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு மட்டும் ரிலாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மாற்றுத்திறனாளி இவங்களுக்கு போக முடியாது, ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஒரு ஆளை அலோவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உமன் வித் ஸ்மால் பேபிஸ், கை குழந்தை உள்ளவங்களை கை குழந்தையோட அலோவ் பண்ணுவாங்க. இந்த கவுன்சிலிங் மெமோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால 2 காப்பி எடுத்து வச்சுங்க. சில டைம் அங்கே ஒரு காப்பி கேட்பாங்க. அடுத்தது வரிசை எண், பதிவு எண், தரவரிசை எண். பதிவு எண் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் கரெக்டாக இருக்கா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. தரவரிசை எண் அப்படிங்கிறது உங்கள் ஓவரால் ரேங்க், அதாவது உங்கள் மார்க் ஷீட்டில் வந்த ஓவரால் ரேங்க் பொசிஷன் தான் தரவரிசை எண். அது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் உள்ள வரிசை எண் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு வந்த ரேங்க் பொசிஷன். இப்போ இந்த ரேங்க் பொசிஷன் கொஞ்சம் அட்வான்ஸாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிவியை அப்லோட் பண்ணும்போது சில பேர் தப்பாக அப்லோட் பண்ணியிருப்பாங்க, சில பேர் அப்லோட் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அதனால உங்கள் ரேங்க் பொசிஷன் இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகி முன்னாடி வந்திருக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடுத்தது உங்கள் நேமை செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது உங்களுக்கான கவுன்சிலிங் டேட்டு, டைமு, டெஸ்க்கு இது மூணும் போட்டிருப்பாங்க. இந்த டேட்டில் தான் நீங்கள் போகணும், இந்த டைம் தான் நீங்கள் போகணும். அந்த டைமுக்கு 2 ஹவர் முன்னாடி அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அடுத்தது உங்களுக்கான டெஸ்க் பெஞ்ச் நம்பர், எந்த மேஜையில் நீங்கள் உக்காரணும் அப்படின்னு க்ளீனாக சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கவுன்சிலிங் எங்கே நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ், சென்னையில் உள்ள டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் தான் கவுன்சிலிங் நடக்கும். இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னை மவுண்ட் ரோடில் கவர்மெண்ட் எஸ்டேட்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் இருக்கும். இந்த ஆஃபீஸுக்கு எப்படி வர்றது அப்படின்னா, நீங்கள் ஊர்லேருந்து வரும்போது சென்னை கிளாம்பாக்கத்தில் தான் இப்போ புது பஸ் ஸ்டாண்டு, அங்கே தான் இறக்கி விடுவாங்க. அங்கிருந்து ஒரு பஸ்ஸு, அதாவது பிராட்வேக்கு வர்ற பஸ்ஸு, அந்த பஸ்ஸை பிடிச்சி பிராட்வே வந்துருங்க. பிராட்வேலேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸுக்கு போயிடலாம். ட்ரெயினில் வந்தீங்கன்னா எக்மோரில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நேராக டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் வந்துருங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அதாவது நீங்கள் அப்லோட் பண்ண எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் அங்கே சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஜெராக்ஸ் காப்பியும் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எத்தனை செட்டுன்னு சொல்லலை. நீங்கள் எதுக்கும் ஒரு 2 செட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ணும்போது சில சர்டிஃபிகேட் வந்து அப்லாஜி லெட்டர் வச்சுருப்பீங்க, அதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, என்னென்ன சர்டிஃபிகேட்டில் மிஸ்டேக் இருக்குதோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணி புதுசாக வாங்கி வச்சிங்க. அங்கே சப்மிட் பண்ணுறதுக்கு இப்போ கரெக்டாக இருக்கும். அங்கே என்னென்ன சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பிறந்த தேதிக்கான சான்றிதழ், அதாவது உங்கள் டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இது 10th 12th mark ஷீட்லேயே உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்துடும், அதனால் அதை செக் பண்ணுவாங்க.
அடுத்தது கல்வி தகுதிக்கான சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவாங்க. நீங்கள் 10th குவாலிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 10th சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி 12th குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவாங்க. சில பேர் டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, டிகிரி சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுவாங்க. சில பேர் அப்ளை பண்ணும்போது ப்ரொவிஷனல் பண்ணியிருப்பீங்க, அதே மாதிரி அப்லோட் பண்ணும்போதும் ப்ரொவிஷனல் பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரிஜினல் இருந்துச்சுன்னா ப்ரொவிஷனலும் கொண்டு போங்க, ஒரிஜினலும் கொண்டு போங்க. இது டைப்ரைட்டிங் போஸ்ட்டுக்கு உள்ளது. இதில் வந்து நீங்கள் உங்கள் டைப்ரைட்டிங்கான சர்டிஃபிகேட்டை அங்கே ப்ரொடியூஸ் பண்ணணும். இது ஸ்டெனோ டைப்பிஸ்டான உள்ளது. இதை வந்து நீங்கள் உங்கள் டைப்ரைட்டிங்கு அப்புறம் ஷார்ட் ஹேண்டு இதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அங்கே ப்ரொடியூஸ் பண்ணணும். அடுத்தது தமிழில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் தமிழ் லாங்குவேஜில் நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட். இதை எப்படி செக் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் 10th 12th degree இதில் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா தமிழ் லாங்குவேஜை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அடுத்தது எக்ஸர்வீஸ்மேன். நீங்கள் போனஃபைட் சர்டிஃபிகேட், அதாவது எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் போர்டுலேருந்து இஷ்யூ பண்ண போனஃபைட் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அது டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். இல்லைன்னா உங்கள் பென்ஷன் ஆர்டரை நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடுத்தது செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், அதுவும் டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட்டில் உங்கள் ஃபாதர் நேம் இல்லைன்னா மதர் நேம் தான் இருக்கணும். உங்கள் ஹஸ்பண்ட் நேம் இருந்தால் அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. திருநங்கைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன கம்யூனிட்டியில் இருக்காங்களோ அதே கம்யூனிட்டியை அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட வந்து Tamilnadu welfare board ID card இருந்துச்சுன்னா நீங்கள் எம்பிசியில் கிளைம் பண்ணிக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் டைரெக்டாக போய் வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். டைரெக்டாக வாங்கினா அதில் சைன் இருக்கணும், சீல் இருக்கணும். ஆன்லைனில் வாங்கினா சில டைம் சிக்னேச்சர் not verified இருக்கும், அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதில் டிஜிட்டல் சைன் கண்டிப்பாக வேணும், சீல் தேவையில்லை. சில பேருக்கு தாலுக்கா இல்லை டிஸ்ட்ரிக்டை பிரிச்சிருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் புது டிஸ்ட்ரிக்ட் வந்த பிறகு இல்லை புது தாலுக்கா வந்த பிறகு உங்கள் சர்டிஃபிகேட்டில் பழசு இருக்கும், அது அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி புதுசு வாங்கிக்கலாம், அதை அப்லோட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் யார் சைனிங் அத்தாரிட்டியோ அவங்க சைன் பண்ணியிருக்கணும். அடுத்தது ஆதரவற்ற விதவைகள். நீங்கள் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணும்போது டிஎன்பிஎஸ்சி என்ன ஃபார்மேட்டில் சொல்லியிருந்தாங்களோ அதே ஃபார்மேட்டில் தான் நீங்கள் சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த இஷ்யூயிங் அத்தாரிட்டி யாருன்னு பார்த்துட்டு கரெக்டாக அவங்களே பண்ணணும். அதாவது ரெவன்யூ டிவிஷன் ஆஃபீஸர் இல்லாட்டினா அசிஸ்டன்ட் கலெக்டர் இல்லாட்டினா சப் கலெக்டர், இவங்க தான் இஷ்யூ பண்ணணும். உங்களோட இன்கம் 4000க்கு மேலே போகக்கூடாது. விடோ சர்டிஃபிகேட்டோ இல்லை டைவர்ஸ் சர்டிஃபிகேட்டோ அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அடுத்தது மாற்றுத்திறனாளி. இவங்களுடைய சர்டிஃபிகேட் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும்? இதுவும் டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். சர்டிஃபிகேட்டில் உங்கள் name, date of birth, photo எல்லாம் கரெக்டாக இருக்கா ஒரு செக் பண்ணிக்கிங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன குறைபாடு இருக்குது, என்ன டைப்பு அப்படின்னு அதில் கிளியராக இருக்கணும். அந்த குறைபாட்டோட பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னு கரெக்டாக தெளிவாக இருக்கணும். டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டில் இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூங் அத்தாரிட்டி யாருக்கு இருக்குதோ அவங்க தான் இந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணணும். உங்கள் ஐடி கார்டு இல்லை உதவிகள் புத்தகம், அதாவது பாஸ்புக்கு, இதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி வாங்கியிருந்தாலும் ஓகே தான், இல்லை நோட்டிஃபிகேஷன் பிறகு வாங்கினாலும் ஓகே தான். அடுத்தது 2 ஃபோட்டோ தேவைப்படும். Passport size colour photo, recent photo இருந்தால் ஓகே தான். அடுத்தது என்ஓசி, அதாவது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க இந்த என்ஓசி சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணி ஆகணும். அடுத்தது பிஎஸ்டிஎம் பற்றி பார்க்கலாம். பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணோம்னா நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ என்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்களோ அது வரைக்கும் தமிழ் வழியில் நீங்கள் படிச்சிருக்கணும். இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஸ்கூலில் வாங்கலாம் டேரெக்டாக, இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கலாம். டேரெக்டாக ஸ்கூலில் வாங்கினீங்கன்னா அதில் சைனும் சீலும் கண்டிப்பாக இருக்கணும். ஆன்லைனில் வாங்கியிருந்தீங்கன்னா சில சர்டிஃபிகேட்டில் சிக்னேச்சர் not வெரிஃபைடுன்னு இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதில் டிஜிட்டல் சைன் கண்டிப்பாக இருக்கணும், ஆனால் சீல் தேவையில்லை. சில டைம் ஸ்கூல் நேம் சேஞ்சாக இருக்கலாம், அதாவது தொடக்க பள்ளிங்கிறது உயர்நிலை பள்ளியாக மாறி இருக்கலாம். சில டைம் காலேஜ் நேம் சேஞ்சாக இருக்கலாம். அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இல்லாட்டினா பிரின்ஸிபால்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கணும். என்ன லெட்டர்னா, இந்த மாதிரி ஸ்கூல் சேஞ்சாக இருக்குது நேமு அப்படின்னு சொல்லி லெட்டர் வாங்கிட்டு அதையும் பிஎஸ்டிஎம் கூட நீங்கள் சேர்த்து அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணணும். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் என்ன ஃபார்மேட்டில் பிஎஸ்டிஎம் இருந்துச்சோ அதே ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வாங்குகிற சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட். சில போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க, அதுக்கான சர்டிஃபிகேட்டை நீங்கள் அங்கே ப்ரொடியூஸ் பண்ணணும். அடுத்தது நோட்ஸ்னு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். முதல் பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி உங்களுக்கு கவுன்சிலிங் அலாட் பண்ண டேட்டு டைம், அந்த டயத்தையும் டேட்டையும் மிஸ் பண்ணாமல் வர சொல்லியிருக்காங்க. அதை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா மறுவாய்ப்பு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவுன்சிலிங் அட்டன் பண்ண எல்லாருக்குமே போஸ்டிங் உண்டு அப்படின்னு நாங்கள் அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இன்டிமேஷன் வந்து எஸ்எம்எஸ் இமெயில் மூலம் தான் தருவோம், எந்த போஸ்டலும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒரு போஸ்ட்டுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு போஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மற்ற போஸ்ட்டுக்கு உங்களை கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவுன்சிலிங் ஹாலில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் அடுத்த ப்ராசஸே நடக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச பிறகு அடுத்தது இப்போ என்ன வேகன்சி பொசிஷன் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்டர் மூலமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பழைய வேக்கன்சி பொசிஷன் லிஸ்ட்டு. இதில் என்ன இருக்கும் அப்படின்னா, எந்தெந்த கேட்டகரிக்கு எந்தெந்த போஸ்ட்டு எந்தெந்த இடத்துல எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தான் இருக்கும். இந்த வேக்கன்சி பொசிஷனை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட link ஐ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஒரு தடவை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டே முடிஞ்ச பிறகு ரிமைனிங் வேக்கன்சி எவ்வளவு அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க. அந்த லிஸ்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, கம்யூனிட்டி வைஸும் இருக்கும், அடுத்தது போஸ்ட் வைஸும் இருக்கும். ரெண்டு லிஸ்ட்டும் போடுவாங்க. அப்படி போடும்போது அதை உங்களுக்கு நான் link தர்றேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஈவினிங் வந்து அந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. கவுன்சிலிங் ஹாலில் உங்களுக்கு வேகன்சி பொசிஷனை எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு அடுத்தது நீங்கள் ஹெல்ப் டெஸ்க் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகணும். அதாவது என்னென்னா, உங்களுக்கு எந்த டெஸ்க் அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த டெஸ்க்குக்கு நீங்கள் போகணும். அங்கே உங்கள்கிட்ட நீங்கள் எந்த போஸ்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது முடிஞ்ச பிறகு நீங்கள் அடுத்தது அலாட்மெண்ட் டெஸ்க்கு அப்படின்னு இருக்கும், அங்கே போகணும். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் எடுக்க போகிற போஸ்ட்டை நீங்கள் சொன்ன பிறகு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி அதை வீடியோவும் எடுப்பாங்க. அது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டரு கொடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இல்லை, இது அலாட்மெண்ட் ஆர்டர். இது வந்த பிறகு உங்களுக்கு வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து. கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு யார் யார் செலக்ட் ஆனாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை வந்து TNPSC வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க.